திருக்குறள் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பண்டைய ஞானப் பெட்டகம். அதைப் பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாகத் தெரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் வாழ்க்கை ஒளிரும்.
இன்றைய குறள். அதிகாரம் 2, வான்சிறப்பு. குறள் எண் 16. வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவு கருவூலமான திருக்குறளின் 16வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இது மழையின் அத்தியாவசிய தேவையை விளக்குகிறது. மிகச் சிறிய உயிரான புல்லுக்கும் மழை எவ்வளவு அவசியம் என்பதை உணர்த்துகிறது.
விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. வானத்திலிருந்து விசும்பு மழைத்துளி விழுந்தால் அல்லாமல் இந்த உலகத்தில் பசுமையான புல்லின் தலையை, சிறு அரும்பை கூட காண்பது அரிதாகும்.
ஒரு துளி மழை கூட இல்லை என்றால் மிக எளிதாக வளரும் புல் கூட தன் தலையை தூக்காது, அதாவது முளைக்காது. இது மழையின் இன்றியமையாத பங்கை பற்றிய வள்ளுவரின் ஆழமான கருத்து.
வானிலிருந்து மழைத்துளி விழாத வரை இந்த உலகில் பசுமையான புல்லின் தலையை கூட பார்ப்பது அரிதாகும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம்.